ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால் பிவிக்யூவோட செகண்ட் பார்ட் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலன்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், போய் அதையும் பார்த்துட்டு வாங்க. 3 வீடியோ SIMPLIFICATION போட்டுருக்கிறோம், அதையும் பார்க்காதீங்க, பார்த்துக்கோங்க. ஓவராலாக இந்த சண்டே வந்து உங்களுக்கு மேக்ஸ் கொஷின் 25 கொஷின் ஆட்டம் இருக்குங்க. அதுக்கு எல்லாமே இந்த SIMPLIFICATION டாப்பிக்லேருந்து தான் வரும். கண்டிப்பாக எல்லா ப்ரீவியஸ் கொஷினும் பார்த்துக்குங்க. ப்ளஸ் நான் ப்ரீவியஸ் கொஷின் இன்றைக்கி ஈவினிங் உங்கள் குரூப்பில் சென்ட் பண்ணிடுவேன். அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கொஷின் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு சம் டவுட்டாக இருந்துச்சுனாலும் குரூப் அட்மின் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. வாங்க இந்த சம் சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 5 into 1/2 இது வந்து எதில் இருக்குதுங்க? மிக்சட் நம்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு இது ஃப்ராக்ஷனாக சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது என்ன இருக்குங்க? 3/4 இன் 8/9. 3/4 இன்னா அந்த இடத்துல இன்ங்கிறதுக்கு என்ன மீனிங்னா இன்டூன்னு அர்த்தங்க. இது அப்படியே மிக்சடில் இருக்கிறத ஃப்ராக்ஷனாக மாற்றுங்க. 5 into 2 multiplication பண்ண என்னங்க வருது? 10. 10 + 1 11, 11/2 ப்ளஸ் அடுத்து 3/4 இன்னோட வேல்யூ என்னன்னு சொன்னாங்க, இன்டூன்னு மீனிங் சொன்னேன், இன்டூ பை 8/9 ஆங்க. கேன்சல் பண்ணுறது இதில் கேன்சல் பண்ணுங்கள். இது 1 டைமு, இது 2 டைமுங்க, இது 1 டைமுங்க, இது 3 டைமுங்க. 11/2 ப்ளஸ் 2/3 ஆங்க. இப்போ பாருங்கள், எல்சிஎம் எடுங்க. எல்சிஎம் எடுத்தால் என்ன வருங்க? 2 and 3க்கு எல்சிஎம் எடுங்க. எடுத்தீங்கன்னா 6 வருமாங்க. 6 equal to 11 into 3 plus இங்கே 2 into 3 2 into 2ன்னு வருமாங்க. இப்போ பாருங்கள், 11 into 3யோட வேல்யூ என்னங்க? 33 ப்ளஸ் 2 into 2ஓட வேல்யூ 4. 4/6. இது ஃபுல்லாக ஆட் பண்ணிங்கன்னா என்ன வேல்யூ வருங்க? 37/6 வருமாங்க. 6 வர மாதிரி கீழே இருக்கிறது பாருங்கள், இது 6 வருது, அப்புறம் வேறு எதுவும் வருது பாருங்கள். அப்படின்னா இதுதான் ஆப்ஷனாக இருக்குது. 6 into 6 36, 36 plus 1 37/6 வருதாங்க. இதுதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்கள், x cube by x minus 2 minus 8 by x minus 2 இருக்குது. இது சுருக்குக அல்லது SIMPLIFICATION சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது எப்படி அப்ரோச் பண்ணால் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது கீழே இருக்கிற எல்லா வேல்யூ சேமாக இருக்குதான்னு பார்த்தோம்னா ரெண்டு பக்கம் x minus 2 x minus 2 தாங்க இருக்குது. இது வந்து எல்சிஎம் எடுத்தோம்னாலும் நம்மளுக்கு x minus 2 தாங்க வரும். x minus 2 into LCM சேமாக இருந்துச்சுன்னா மேலே இருக்கிறது அப்படியே எழுதிக்கலாமாங்க. x cube minus 8. இப்போ பாருங்கள், இது எக்ஸ் கியூப்பில் இருக்குது, 8ஐ வந்து ஏதோ ஒரு பவர் கியூப்பில் எழுத முடியுமான்னு பாருங்கள். கம்பல்சரி எழுதலாம், ஏன்னா 2 பவர் கியூப்போட வேல்யூ என்னங்க? 8. அதனால் அதை அப்ரோச் பண்ணுங்க. X cube minus 2 cube by x minus 2 வாங்க. உங்களுக்கு இந்த ஃபார்முலா தெரியும், a minus b a cube b கியூப்போட formula தெரியும், a minus b into a squared plus ab plus b ஸ்கொயர்டாங்க. அதுபடி இது எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ், பி இருக்கிற இடத்துல 2 சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. X minus 2 into x squared plus 2x plus 4ங்க by கீழே இருக்கிற எக்ஸ் மைனஸ் 2 அப்படியே எழுதிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், x minus 2 x minus 2 cancel ஆகிரும். மிச்சம் என்ன இருக்குங்க? X squared plus 2x plus 4 இருக்குமாங்க. இதுதான் இதோட ஆன்சர். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறேன், ரெண்டு பக்கம் எல்சிஎம் வேல்யூ சேமாக இருக்குது, அதனால் அது அப்படியே எடுத்து எழுதிட்டு மேலே இருக்கிறது அப்படியே எழுதிக்கலாமாங்க. எல்சிஎம் வேல்யூ சேமாக இருந்துச்சுன்னா. அடுத்து எக்ஸ் கியூப் மைனஸ் 8 பார்த்தோம்னா ஃபார்முலா எக்ஸ்பிரஷன் பண்ண முடியுமா செக் பண்ணி பாருங்க. கம்பல்சரி பண்ணலாம். ஏன்னா 8ஐ வந்து ஏதோ ஒரு பவர் கியூப் எழுதலாம், 2 பவர் கியூப் எழுதலாமா எழுதிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா A cube minus b cube படி இருக்குது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா a minus b into a squared plus ab plus b squared படி எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதிக்கிறாங்க. By x minus 2 x minus 2 ரெண்டு பக்கமும் இருக்கணும்னு கேன்சல் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற டைம் எடுத்து எழுதிக்கோங்க. ஆப்ஷன் ஏ தாங்க ஆன்சர். அடுத்த சம் அப்ரோச் பண்ணலாம். இந்த கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் எக்ஸோட value x by y value வந்து 3 by then 5x plus 2y by 5x minus 2y ஓட வேல்யூ கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் எக்ஸுக்கு என்ன வேல்யூ ஒய்க்கு என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுற ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எக்ஸுக்கு வந்து 3, ஒய்க்கு வந்து 5ங்க. இது வந்து இந்த 5 இதில் அப்ரோச் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. 5x plus 2y நான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் எழுதிக்கிறேங்க. 5x minus 2y equal to 5 into எக்ஸோட வேல்யூ என்னங்க 3ஆ, 3 ப்ளஸ் 2 இன்ட்டு ஒய்யோட வேல்யூ என்னங்க 5ஆ, 5 பை அடுத்தது 5 into 3 minus 2 into 5 ஆங்க. இனி மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. 5 into 3 15ஆ, 15 plus 2 into 5 10 ஆங்க. 10 by 5 into 3 15ஆ, 15 minus 10, 15 plus 10 25ஆ, 25 by 15லேருந்து 10 minus பண்ணிங்கன்னா என்ன வருங்க 5ஆ, 1 டைமுங்க. இது வந்து 5 டைமுங்களா, 5 தாங்க இதுக்கு ஆன்சர். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இது ஈஸியான கொஷின் தான், எல்லாருமே ஈஸியாக சால்வ் பண்ணிடுவீங்க. அடுத்த கொஷின் பாருங்க. இது மாதிரி கொஷின் தான் எப்பவுமே வந்துருக்குதுங்க. எல்லா கொஷின் பேப்பர்லேயும் ஒரு கொஷின் கம்பல்சரி இருக்குது. இது மாதிரி மாடல் சம் நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணுங்க. இது மல்டிப்ளேஷன் பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப டிலே ஆகும். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன், ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகிட்டு இருந்தால் ஃபர்ஸ்ட் அந்த நம்பர் ஏன்னு வச்சுக்க சொன்னேன். A equal to 1.2ன்னு வச்சிங்கன்னா A into A into A A Cuba, A cube. அடுத்த மைனஸ் பியை வந்து அடுத்த நம்பர் 0.2ன்னு வச்சுக்கோங்க. அடுத்த b into b into b b cube ஆங்க. B cube by 1.2 என்னன்னு வச்சிருக்கிறாங்க ஏவா, A into A A squared plus A into B ஆங்க, AB plus B into B B squared ஆங்க, பி ஸ்கொயர்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுபடி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், A cube minus B cube A minus B into A squared plus AB plus B ஸ்கொயர்டாங்க. By கீழே இருக்கிறது எழுதிக்கிங்க A squared plus AB plus B ஸ்கொயர்டுங்க. பாருங்க, இந்த டைம் இந்த டைமு கேன்சல் ஆகி மிச்சம் என்ன இருக்குங்க, ஏ மைனஸ் பி இருக்குமாங்க. இதில் வந்து ஏக்கு என்ன வேல்யூ எடுத்தீங்க, பிக்கு என்ன வேல்யூ எடுத்தீங்களோ அதுலேருந்து மைனஸ் பண்ணீங்கன்னா டேரெக்டாக ஆன்சர் கிடச்சி. இது ஃபுல்லும் ஒன்று மல்டிப்ளேஷன் பண்ணி மைனஸ் பண்ணி அதை டிவைட் பண்ணீங்கன்னா ரொம்ப டிலே ஆகும். இது மாதிரி அப்ரோச் பண்ணுங்க. ஏவோட வேல்யூ என்னங்க 1.2 மைனஸ் பியோட வேல்யூ என்னங்க 0.2 மைனஸ் பண்ணீங்கன்னா என்னங்க வருது, 1 தான் வருது. 1 தாங்க ஆன்சர். ஆப்ஷன் பி தாங்க ஆன்சர். சம்ம இவ்வளோ இந்த வேல அப்ரோச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாங்க. இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின்ல கனமூலம் கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. கனமூலம்னா கியூப் ரூட் வேல்யூ ஃபைண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம இது வந்து ஒரு இது தசம பின்னத்தில் இருக்கிறத ஒரு ஃப்ராக்ஷனாக நம்ம ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. வாங்க, 0.27 இது வந்து மேலே கீழே நம்ம 1000ஆல் மல்டிப்ளேஷன் பண்ணும்போது இது பாயிண்ட்ல இருக்கிற தசம எண் நம்மளுக்கு ஃபுல் ஃப்ராக்ஷன் நம்பராக இல்லை முழு நம்பராக கிடைச்சிருமாங்க.
0.027 into 1000 by 1000. இது பண்ணும்போது மேலே 27 பை கீழே 1000 வருமாங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட கனமூலம் கேட்டுக்கிறாங்க. இது கியூப் ரூட் வேல்யூ ஃபைன் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. 27 பை 1000ங்க ஈக்குவல் டு 27 எப்படி பிரிக்கலாம்னா 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3ன்னு பிரிக்கலாங்க. பை 1000 எப்படி பிரிக்கலாங்கன்னா 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10ன்னு பிரிக்கலாமா? 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10ங்க. 3 3க்கு ஒரு 3 வெளியே எடுப்போமா? 3 பை 3 பை 10. இதே வந்து நம்மளை டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன வருங்க? 0.3 வருமாங்க. 0.3 வரக்கூடிய ஆப்ஷன் டி தாங்க. சம்ம இவ்வளோ ஈஸி தான். இங்கே வந்து ஒரு ஜீரோ இருந்துச்சுன்னா ஒரு டிஜிட் முன்னால் புள்ளி வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. சம்ம இந்த வேல அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். இது பாருங்க, கியூப் ரூட் கொடுத்து அப்புறம் ஸ்கொயர் ரூட்டும் கொடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா ஸ்கொயர் ரூட்டில் இருக்கிற இது ஃபைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கியூப் ரூட் நம்ம ஃபைன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி அப்ரோச் பண்ணலாம். இங்கே பாருங்க, தசமத்தில் இருக்கிறனோடனே நான் ஃபர்ஸ்ட் இது ஃப்ராக்ஷனாக சேஞ்ச் பண்ணிக்கிறேங்க. 0.015625. இது முழு நம்பர் ஆக்கிறதுக்கு எதால் மல்டிப்ளேஷன் பண்ணேன்னு பாருங்கள். எத்தனை டிஜிட்? 3 4 5 6. 6ஆல் மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். 6 0 வர மாதிரி மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். பை கீழே 6 0 வர மாதிரி. அப்போ தான் இது முழு நம்பர் ஆகுங்க. இது மல்டிப்ளேஷன் பண்ணால் மேலே வந்து 5625 வருங்க. கீழே என்னங்க வரும்? 10 lakhs வருமாங்க. 10 lakhs போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்கொயர் ரூட் ஃபைன் பண்ணுங்கள். ஸ்கொயர் ரூட் ஃபைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கியூப் ரூட் ஃபைன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது ஸ்கொயர் ரூட் ஃபைன் பண்ணிங்கன்னா 5625 எதோட ஸ்கொயருங்க? 125ஓட ஸ்கொயர் ரூட் எல்லாத்துக்கும் தெரியும். 125 இன்ட்டு 125. இதை எப்படி எழுதலாம்னா 3 0 3 0 பிரித்து எழுதலாமா? 1000 இன்ட்டு 1000 பிரித்து எழுதலாங்க. 6 6 0 எப்படி பிரித்து எழுத? 3 0 3 0 பிரித்து எழுதிக்கிறாங்க. அப்புறம் பாருங்கள், ஸ்கொயர் ரூட்னா ஒரு நூற்றி ரெண்டு 125க்கு ஒரு 125 வெளியே எடுப்போமா? 125 பை 1000 ஆங்க. இது வந்து ஸ்கொயர் ரூட்டை ரிமூவ் பண்ணோன்னே வந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன நம்மளுக்கு இருக்குது? கியூப் ரூட் இருக்குதா? அதுக்கப்புறம் கியூப் ரூட் ஃபைன் பண்ணுறாங்க. கியூப் ரூட் ஃபைன் பண்ணும்போது 125 எதோட கியூப்புங்க? 5ஓட கியூப்பா. 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5ன்னு எழுதலாங்க. பை இதை எப்படி எழுதலாம்? 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 எழுதலாமா? 3 5க்கு நம்ம ஒரு 5 வெளியே எடுப்போமாங்க. 5 பை 3 10க்கு ஒரு 10 வெளியே எடுப்போமா? இப்போ பாருங்கள், ஒரு டிஜிட் முன்னால் புள்ளி வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சிருவா. 0.5 தாங்க ஆன்சர். இவ்வளோதாங்க. இவ்வளோதான் சம் ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இன்னொரு 2-3 சம் நான் சால்வ் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் சம்மை எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் போட முடியும். மறக்காமல் நம்ம டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்க. அங்கே தான் கண்டிப்பாக லிங்க்கு கொஷின் எல்லாமே நாங்கள் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஜாயின் பாருங்கள். இந்த சம் சால்வ் பண்ணலாம். இது ஈஸியான கொஷின் தான். இது ஒரு சிலர் சால்வ் பண்ண தெரியாது. வாங்க சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மேலே கேர் நம்மளால் ஏதோ ஒன்று பொதுவாக வெளியே எடுக்க முடியுமான்னு பாருங்கள். எதை பொதுவாக எடுக்கலாம்? 2 பொதுவாக வெளியே எடுக்கலாமாங்க. 2 பொதுவாக வெளியே எடுத்தால் எக்ஸ் பவர் 4 மைனஸ் இது 81 வருமாங்க. 2வால் மல்டிப்ளேஷன் பண்ணும்போது 81 இன்ட்டு 2 தான் 162ங்க.
By அடுத்தது கீழே இருக்கிறது அப்படியே எழுதிக்கிறேன். X squared plus 9 into இதை ரெண்டுலேயும் பாருங்கள், காமனாக நம்ம எதை வெளியே எடுக்கலான்னு 2 வெளியே எடுக்கலாமாங்க. 2 பொது வெளியே எடுத்து எக்ஸ் மைனஸ் 3ன்னு வருமாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா 81 வந்து எக்ஸ் பவர் 4ஆல் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு பார்க்குறேங்க. 81 வந்து 3 பவர் 4ன்னு எழுதலாங்க. அதனால் அங்கே அப்ரோச் பண்ணாங்க. 2 into x power 4 minus 3 power 4 by கீழே வந்து x squared plus 9 into 2 into x minus 3. இப்போ 2 2 கேன்சல் பண்ணனா கேன்சல் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா இந்த x power 4 minus 3 power 4 எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். X power 4 minus 3 power 4 இதுதான் important line. X squared into the whole squared minus 3 squared into the whole ஸ்கொயர்டுன்னு எழுதுறேன். A squared minus b squared படி இருக்காங்க. அடுத்து இது எப்படி எழுதலாம்? A plus b into a minus b எழுதலாமா? X squared plus 3 squared into x squared minus 3 ஸ்கொயர்டாங்க. இது அப்படியே இங்கே எழுதுங்க. இதுக்குள்ள தான் இது எழுதுறேங்க. X squared plus 3 squared into x squared minus 3 ஸ்கொயர்டாங்க by x squared plus 9 into x minus 3 ஆங்க. இப்போ பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர்டு ப்ளஸ் 9உமே x squared plus 9 squared cancel ஆயிடும். ஏன்னா 9 ஸ்கொயர்டோட வேல்யூ 9ங்க. இந்த ரெண்டு டேர்ம் கேன்சல் ஆகி மிச்சம் இந்த ரெண்டு டேர்ம் இருக்குங்க. X squared minus 3 squared எப்படி எழுதுனா x squared minus 3 squared a squared minus b square எப்படி எழுதுறாங்க? A plus b into a minus b எழுதலாமா? அப்படி எழுதும்போது எக்ஸ் ப்ளஸ் 3 இன்ட்டுங்க எக்ஸ் மைனஸ் 3ன்னு வருமாங்க. இது இங்கே எழுதுங்க. X plus 3 into x minus 3ங்க by X minus 3ங்க. இப்போ பாருங்க, x minus 3 x minus 3 cancel ஆகி எக்ஸ் ப்ளஸ் 3 கிடைக்குமா? எக்ஸ் ப்ளஸ் 3 தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம் வாங்க. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் இருக்கிறத நான் அப்படியே எழுதிக்கிறேன். X cube minus 1 1 cube கூட போட்டு வச்சுக்கோங்க, அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் 3 நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, அதை நான் அப்படியே வச்சுக்கிறேன். அடுத்து டிவைடில் இருந்துச்சுன்னா இன்ட்டு போட்டு ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ண சொன்னேன். இன்ட்டு போட்டு ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ணால் இது மேலே வரும், இது கீழே வருமாங்க. 3 3 இதில் வந்து மேலே வரும்போது 3 பொதுவெளி எடுக்குமா? 3 பொதுவெளி எடுத்து எக்ஸ் ப்ளஸ் 3 வருமா? எக்ஸ் ப்ளஸ் 3 பை இது கீழே வந்துருமாங்க, x squared plus x plus 1ஆங்க. அடுத்து பாருங்க, இது வந்து x cube a cube minus b cube படி இருக்குது, அதுபடி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. X minus 1 into x squared plus x plus 1 by கீழே வந்து எக்ஸ் ப்ளஸ் 3 அப்படியே எழுதிக்கிறாங்க, into 3 into x plus 3 by x squared plus x plus 1ஆங்க. X squared plus x plus 1 1 cancel ஆயிருங்க. அப்புறம் x plus 3 x plus 3 cancel ஆயிரும். மிச்சம் எனக்கு 3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 1 இருக்குமாங்க. ஆப்ஷன் ஏ தாங்க ஆன்சர். சம்ம இவ்வளோ ஈஸி தாங்க, ஒரு கஷ்டம் இல்லை. இன்னும் இந்த ரெண்டு மாடல்ஸும் சால்வ் பண்ணி இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிடலாம். நாளைக்கு ப்ரீவியஸ் கொஷின் வருங்க, கண்டிப்பாக பார்த்துக்கங்க. உங்களுக்கு சேனல் எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட். இந்த கொஷின் பாருங்க, இந்த கொஷின் சால்வ் பண்ணாலும் என்ன சொன்னால் வந்த நம்பர் ரிப்பீட் ஆகிட்டே இருந்தால் ஃபஸ்ட்டு அது ஏன்னு வச்சு சொன்னேன்னா ஏங்கிற நம்ம என்னென்னு வச்சுக்கிறோம் 171ஆங்க. பிங்கிற நெக்ஸ்ட் நம்பர் 69 பின்னு வச்சுக்கோங்க. ஏ இன்ட்டு ஏ நமக்கு என்ன வருங்க? ஏ ஸ்கொயர்டா, a squared minus b into b b ஸ்கொயர்டா by இங்கே பாருங்க, இந்த ரெண்டு நம்பர் ஆட் பண்ணால் இந்த வேல்யூ வருமா இல்லை மைனஸ் பண்ணால் இந்த வேல்யூ வருமா செக் பண்ணி பாருங்க.
ஆட் பண்ணோம்னா தான் நமக்கு வரும். ஏன்னா மைனஸ் பண்ணால் 171 மைனஸ் 69 மைனஸ் பண்ணும்போது 171ஓட கம்மியாக போகும். ஆனால் நமக்கு இங்கே என்ன இருக்குதுங்க, 240 இருக்கும்போது இங்கே ரெண்டு ஆட் பண்ணி பாருங்கள். 171 69 ஆட் பண்ணால் 240 கரெக்டாக வருது. அப்படின்னா இந்த இடத்துல என்ன வருங்க, ஏ ப்ளஸ் பி வருமாங்க. இது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, A plus B into A minus பின்னு வருமாங்க, பை ஏ மைனஸ் பி ஆங்க. இப்போ பாருங்க, A plus B A plus B cancel ஆகி மிச்சம் என்ன இருக்குங்க, ஏ மைனஸ் பி இருக்குமாங்க. இப்போ 171லேருந்து 69 மைனஸ் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. 171 மைனஸ் 69 மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருங்க, 102 வருதாங்க. 102 தாங்க ஆன்சர். சம் இவ்வளோ ஈஸி தாங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். இங்கே என்ன பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா போதும். அந்த இடம் தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த இடத்த நீங்கள் கிராக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக சம் சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இந்த ஃபார்மேட் சம் நிறைய டைம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம simplification part 1 part 2 video போட்டதுலேயே போட்டிருப்பாங்க இந்த மாதிரி மாடல் சம். ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ண சொன்னால் மூணு பக்கமும் ஒரே சேம் நம்பர் இருக்குதா பார்க்க சொன்னால், இப்படி மூணு பக்கமும் சேம் நம்பர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணனே, இந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பரை மைனஸ் பண்ணி ஃபஸ்ட்டு எழுத சொன்னோம். ஒரு நம்பர் மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருங்க, 998 வருமாங்க. அடுத்தது மேலே இருக்கிற நம்பரோட ஒரு நம்பர் ஆட் பண்ண சொன்னால் ஒரு நம்பரை ஆட் பண்ணிங்கன்னா என்னங்க வரும், 996 வருமாங்க. இது வரக்கூடிய ஆப்ஷன் எது பாருங்க, ஆப்ஷன் பி தாங்க ஆன்சர். இவ்வளோ ஈஸியான சம் தாங்க. நெக்ஸ்ட் சம் பாருங்க, 45 இன்ட்டு இந்த இடத்துல என்ன வரும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல எனக்கு தெரியாத அந்த இடத்துல நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். எக்ஸ் ஈக்குவல் டு 25% எப்படி எழுதலாங்க, 25/100ன்னு எழுதலாமாங்க. இன்ட்டு 900 அப்படியே எழுதிக்கிறேங்க. 2 0 2 0 கேன்சல் பண்ணால் 25 இன்ட்டு 9. நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணும், எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. இன்டூ இருக்கிற 45 அந்த சைடு வந்தால் டிவைடாக மாறுவாங்க. இப்போ பாருங்கள், 9 டேபிளில் கேன்சல் பண்ணுங்க. இது 1 டைமு, இது வந்து எத்தனை டைமுங்க, 5 டைமாங்க. ஃபிஃப்த் டேபிள் அடித்தா இது 1 டைமுங்க, இது எவ்வளோ டைமுங்க, 5 டைமுங்க. எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்னு சொல்லி வந்திருக்குதுங்க. ஆப்ஷன் பி தாங்க ஆன்சர். சம் இவ்வளோ ஈஸியாக தாங்க இருக்குது, எந்த ஒரு சம்முமே கஷ்டம் இல்லை. இன்னும் ரெண்டு மாடல் சம் சால்வ் பண்ணி இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணி ப்ரீவியஸ் கொஷின் சால்வ் பண்ணால் இதோட வீடியோ கம்ப்ளீட் ஆக போதுங்க. உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின் பார்த்தது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வே உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு சொல்லுங்க. ஏன்னா ஒரு டாபிக் முடிச்சோடனே அதோட ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கும்போது TNPSC exam படிக்கணும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி என்னோட அப்ரோச் எப்படின்னா இது மாதிரி போனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஒரு டாபிக் பார்த்தோமா ப்ரீவியஸ் கொஷின் அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும், எப்படி சம் பார்க்கணும் எப்படிங்கிறது. அதனால் இந்த வேவில் போயிருக்கிறோம். கண்டிப்பாக எல்லோரும் சாட்டர்டே உங்களுக்கு கொஷின் ஒரு 20 கொஷின் ஆட்டம் கொடுப்போம், அதையும் சால்வ் பண்ணிக்கோங்க. சண்டே எக்ஸாம் நடக்க அதையும் அட்டன் பண்ணிக்கோங்க. வீக் 1 டெஸ்ட் உங்களுக்கு கம்பல்சரி நடக்குங்க. எல்லோரும் மறக்காமல் அட்டன் பண்ணுங்க. சம் சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் 25 இருக்குதாங்க. இது ஸ்கொயரில் இருக்குது. இது 25 வந்து எதோட ஸ்கொயர் எழுத முடியும்னு பாருங்கள். 5ஓட ஸ்கொயர் எழுதலாமா? X squared minus 5 squared by x plus 3 நம்மளை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நான் அப்படியே வச்சுட்டேங்க. டிவைடில் இருக்கணும்னு இன்டூ போட்டு ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ணுமா, இது மேலே வந்துட்டு இது கீழே வந்துருமாங்க. எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் 9 இப்போ 9 எப்படி எழுதலாங்க? எக்ஸ் ஸ்கொயர்டு 9ஐ வந்து எப்படி எதோட ஸ்கொயர் எழுதலாங்க? 3யோட ஸ்கொயர் எழுதலாமா? அதனால 3யோட ஸ்கொயர்டு பை இது கீழே வந்துருமாங்க. X plus 5 the whole ஸ்கொயராங்க. X squared minus 5 squared explain பண்ணிங்கன்னா எப்படி என்னவா வரும்? X plus 5 into x minus 5 ஆங்க.
By x plus 3 ஆங்க. X plus 3 into இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா x plus 3 into x minus 3ன்னு வருமாங்க. By x plus 5 the whole square. ஏன் இது நான் எக்ஸ்பிரஷன் பண்ணலைன்னா இங்கே எக்ஸ் ப்ளஸ் 5 இருக்குது, கேன்சல் பண்ணுறதுக்காக இது ஒன்று, இங்கே இருக்கிற ஒன்று கேன்சல் ஆகி இன்னொரு டைம் இருக்குது. X plus 3 x plus 3 cancel ஆயிரும். மிச்சம் என்ன இருக்குங்க? X minus 3 by x plus 5 இருக்குமாங்க. இதுதான் இதோட ஆன்சர். வேறு ஏதோ ஒரு டைம் இருக்கா? எக்ஸ் மைனஸ் 5 இருக்குங்க, பார்த்துக்குங்க. எக்ஸ் மைனஸ் 5 இது வரக்கூடிய ஆப்ஷன் என்னன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏ தாங்க ஆன்சர். சம்ம இவ்வளோ ஈஸி தான், ஒரு சம்முமே கஷ்டம் இல்லைங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். இது ஈஸியான கொஷின், பார்த்தோன்னே எல்லாரும் சொல்லிடுவீங்க. 2 power x plus 3 13 வந்திருக்குது. இங்கே 4 power x plus 2 வந்திருக்குதாங்க. பார்த்தோன்னே இது வந்து 2 பவர் இங்கே இருக்கிற பவரில் இது எழுத முடியுமா செக் பண்ணி பாருங்க. 4 வந்து 2 பவர் பவரில் எழுத முடியுமாங்க? எழுதலாமாங்க. 2 பவர் எக்ஸ் ப்ளஸ் 13 அப்படியே வச்சுட்டு இது எப்படி 4 எப்படி எழுதுனா 2 பவர் இன்ட்டு 2ன்னு எழுதலாமாங்க. மிச்சம் இருக்கிற டைம் அப்படியே எழுதிக்கிறேன் எக்ஸ் ப்ளஸ் 2ன்னு. இப்போ பேஸ் ரெண்டு சேமாக இருந்துச்சுன்னா பவர் ரெண்டு ஈக்குவேட் பண்ணிப்போமாங்க. X plus 13 equal to 2 into x plus 2 வாங்க. அடுத்தது பாருங்க, இது உள்ள அப்படியே மல்டிப்ளேஷன் பண்ண இங்க இருக்கிறது அப்படியே வச்சுட்டாங்க. 2x plus 4ன்னு வருமாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்றேன்னா இங்கே தான் நீங்க பார்க்கணும். எக்ஸ் டைம் இந்த சைடு கொண்டு போறேன், நம்பர் டைம் இந்த சைடு கொண்டு போறேங்க. 2x minus x plus x அந்த சைடு போனால் மைனஸ் எக்ஸ் ஆங்க. மைனஸ் பண்ணால் இங்கே எக்ஸ் வருங்க. 13 ப்ளஸ் 4 இந்த சைடு வந்தால் மைனஸ் 4 ஆங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா 9 வருதாங்க. எக்ஸோட வேல்யூ 9 வரக்கூடிய ஆப்ஷன் பி தாங்க ஆன்சர். சம்ம இவ்வளோ ஈஸி தாங்க. ப்ரீவியஸ் கொஷின் எல்லாமே அனலைஸ் பண்ணி ஒவ்வொன்றுக்கு ரெண்டு ரெண்டு மாடல் முடிஞ்ச அளவுக்கு சால்வ் பண்ணிக்கிறேங்க. வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் நம்ம சேனலுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for love and support. Next topic வீடியோவில் பார்க்கலாம். ப்ரீவியஸ் கொஷின் அவ்வளோதாங்க கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாளைக்கியோட ப்ரீவியஸ் கொஷின் வீடியோ முடிஞ்சது. சண்டே எல்லாரும் டெஸ்ட்டும் மறக்காம அட்டன் பண்ணுங்க. Thank you for love and support.